Om Namah Shivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வேலையினால் வெற்றி கிடைக்குமா, வேலையில் கோடி கோடியாக சம்பாதிக்க முடியுமா, இல்லை தொழில் மூலமாக உங்களுக்கு நிறைய விதமான தொழில்கள் செய்து முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வேலைன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பொதுவாக ஜோதிடர்கள்னாலும் சரி, யூடியூப்னாலும் சரி, ஜோதிட புத்தகத்துலேயும் சரி, லக்னத்திலேருந்து இரண்டாவது இடம், ஆறாவது இடம், பத்தாவது இடம் இதை வச்சு பலன்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் பொது பலன்கள் தான். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தில் உங்களோட பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர் இதை வச்சு தான் உங்களோட லக்னம், லக்னாதிபதி, உங்களோட கிரகங்கள் எப்படி இருக்குன்றதை வச்சு உங்களோட தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி அந்த பலன்கள் வரும். உங்களுக்கு வேலை செஞ்சால் நல்ல முன்னேற்றமா, தொழில் செஞ்சால் நல்ல முன்னேற்றமானு. நாம் பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அனைவருக்கும் ஜோதிடம்னு ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக யூடியூப்பில் வழங்குகிறோம். அவங்க அதுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஒரு கேள்வியை கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா உங்கள் கேள்விக்கான பதில் யூடியூப் பதிவிலேயே இடம்பெறும். இது தவிர பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா முன்னாடி பதிவுகள் இது வரைக்கும் ஆயிரத்துக்கு மேலே இருக்குது. அந்த பதிவுகளை பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஜோதிடராக உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பலன் கூறும் அளவுக்கு உங்களோட ஜோதிட புலமை மட்டுமில்லை, மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. சரிங்களா? இப்போ பதிவுக்கு போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பொது பலன்கள் பார்க்குறது தவறு இல்லை. பொது பலன்களை வச்சு நம்ம ஜாதகத்தில் அதே மாதிரி இருக்குது, அதை மாதிரி ஆகிடுமா, அதே பலன்கள் கிடைக்குமா, ஒருவேளை தவறுதலான பலன்களாக இருந்தால் நடக்குமான்னு நீங்கள் வருத்தப்படுறதுல எந்த விதமான எந்த விதமான பிரயோஜனமே இல்லை. ஏன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் அதே மாதிரி பிளானட்டு, உதாரணமாக பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தான அதிபதி சனி வந்து உச்சமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து தொழில் அமைய அமைகிறதுல சிரமம் இருக்கும், டிலே ஆகும் அப்படின்றது பொதுவான கருத்து. உங்கள் ஜாதகத்துலேயும் அப்படி இருந்தால் அந்த ஒரு பிளானட்டை வச்சு உங்களுக்கு எல்லா பலன்களும் கிடைக்காது. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட தசா புத்தி, அதை தவிர வந்து உங்களோட லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்காங்க, என்ன மாதிரி இடத்துல இருக்கிறாங்க, பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்களா, வீக்காக இருக்கிறாங்களா, நீச்சமாக இருக்கிறாங்களா, உச்சமாக இருக்கிறாங்களா, எந்த பிளானட்டோட சேர்ந்துருக்கிறாங்க, ராகு மாதிரி பிளானட் கெட்ட கிரகங்களோட சேர்ந்துருக்கிறாங்களா, இல்லை குரு பார்வையில் சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறாங்களா, இல்லை குரு பார்வை மட்டும் பெற்றிருக்காங்களா, அதை வச்சு தான் உங்களுக்கு தசா புத்தியில் அந்த தசையில் பலன்கள் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கலாம். இன்றைக்கி உதாரணத்துக்கு நாம் வந்து ஒரு மேச லக்னம்னே வச்சுக்கலாம். இவங்களுக்கு தொழில் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேச லக்ன ஜாதகருக்கு ஒரு மேச லக்னமாக